I'm back.
ஷேரே பண்ண வேணான்றியா?
நான் பண்ணல, எனக்கு நான் பண்ணல. எனக்கு என்னவோ நீ சொன்ன மாதிரி உன் டிவைஸ்னால ஏதாச்சும் ஆகுதான்றது இப்போ எனக்கு டவுட் ஆகுது. ஃபர்ஸ்ட் எனக்கு அது நம்பிக்கை இல்லை, இப்போ டவுட் ஆகுது.
இது பாரு. ஏய், மூணு வெள்ளை டாப் சொல்றா.
ஐயோ, போட்டு அடிக்கிறானுங்க. இல்லை இல்லை, அவனுங்க அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிருக்கானுங்க. ஏ 110 ரூபா. அவனுங்க அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிருக்கானுங்கடா எல்லாருமே.
எவனுக்கு டேமேஜ் கொடுத்தனே தெரியல. உனக்கு வந்து பின்னாடி அடிக்கிறா.
நல்ல ஸ்குவாடானா அவனுங்க. இவனுங்களை அடிச்சா கண்டென்ட் போட்டுருவான்.
ஏய் இரா நவீன் நவீன், ஐயோ நவீன்ட்ட காசு இல்லையாடா? கன்னியா வாங்கிருக்கலாம்.
போய் அங்கே போய் விஎஸ்கே எடுத்துக்கோ.
அதான் யோசிக்கிறேன். ஏய் நவீனே, விஎஸ்கே நான் எடுக்க போறேன், நீ எத்துறாத. நவீனே, அப்பதான் போய் எடுப்பான்.
ஓகே, என்னப்பா போல்ட்டு போட்டாங்களா? ஏ டேமேஜ் ரெடி. ஆ போ. சை டிஜிஆர் கேரளா டீமாடா இது.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரேன், கடைக்கு போயிட்டு வண்டி போய் பூட்டிட்டு கீழே பூட்டிட்டு வரேன்.
ஆ நல்லா பண்ணம்மா. ஆ ஆ நல்லா பண்ண.
ஆ முடிஞ்சிச்சு.
ஏய் கோபால், எனக்கு மேட்ச் கவனிடா கோபால்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வரானுங்கடா.
சிங்கிள் ஸ்னைப்பர் அடாங்க. ஏய் அவன் வேற பிசிடா அவனும் போட்டு சொல்லட்டுறான். சாம அப்படியேறா, ஒரே நிமிஷம் வந்துட்டேன்.
ஏய் ஹெட்ஷாட் அடிக்கிறான்டா. டேய் பிசில பிசி 300 போய்கிட்டே பாடுறா நைட்டுக்கு.
இதுதான் இந்த சிங்கிள் ஏடபிள்யூ எத்துன்னு வரக்கூடாது.
நீ இடிஞ்சிரும் போல நீ அடிக்கிறதுக்குள்ள.
ஏய் சிங்கிள் ஏடபிள்யூம்டா, ஒன்றும் பண்ண முடியலடா. பாரான் போட்டு அடிக்கிறான் பார். சிங்கிள் ஏடபிள்யூஎஸ் ஒன்றும் பண்ண முடியல.
ஏடபிள்யூடா ரெண்டு பேரும். கோகி கோகி வந்திருக்க. நீ ஸ்கோப் போறதுக்குள்ள அவன் அடிச்சிருவான் நவீன்.
<laughs>
ஏடபிள்யூ வச்சு காட்டுறானுங்க. கூடாது. ரெண்டு வெஸ்ட் இல்லடா.
Need equipment.
ஒரு எலிமெண்ட் இருந்தா நல்லா இருக்கும்.
ஜீரோ.
Store EP for everybody.
என்கிட்ட ஹெல்மெட் இல்லை.
Thanks.
I need equipment.
VSK டேமேஜே போக மாட்டேங்குது.
டிஎஸ்கே சூப்பரா அடிக்கும்டா.
டேமேஜ் ஆனால் ஸ்விட்ச் நல்லா இருக்குது, ஆனால் டேமேஜ் போகல. அதில் ஐரிஸ் போட்டோன்னா ரொம்ப இதுவாக போகுது. 40 40 தான் போகுது.
நான் ஏரிஸ் மட்டும் இவ்வளோ கொஞ்சம் கூடாடா.
ம்
எங்கேயாவது இருக்கானா பார்த்து சொல்லுங்கடா.
தெரியல எங்கே இருக்கு. ஐயா அது ஒருத்தர் ஓடுறான் போடலாம். ஏ டவுன்டா டவுன்டா.
ஓட்டி போட்டு டவுன்றான்ற பத்தியா?
சரி விடு விடு, 88 தான் கொடுத்தேன். லாங்கில் ஒருத்தங்கிறான், கீழே ஒருத்தன் வந்துட்டான்டா.
எப்பாரா என்கிட்ட ஒருத்தன்
இரு இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ
அவன் கிட்ட ஓடு. நானே விஎஸ்கே பிளேயரா, என்கிட்ட சுத்தி வாழ் போடுறேன்.
டே டே ஆ அப்பா ஏடபிள்யூ வந்துச்சு.
அந்த பக்கம் உன் அணையணுகிற நாளைக்கு ஃபுல்லாக பிஆர் புஷ் பண்ணலான்றதா.
நாளைக்கு அதை தான் நான் சொல்லலான்னு வந்தேன்.
I need equipment.
நாளைக்கு சிஎஸ் புஷ் பண்ணலான்னு.
பிஎஸ்ஆ?
ஆ கண்டென்ட் வேண்டாம்.
ஆ, கிராண்ட் அடிச்சிடுவேன் ஈஸியா.
எதில்?
பிஎஸ்ல ஒன்றும் 150 பாயிண்ட் தான் கிராண்ட் எனக்கு.
சரி நாளைக்கு புஷ் பண்ணலாமா பாரு. அப்போ எனக்கும் அந்த 150 நீ ஏற்றுறதுக்குள்ளே நானும் கண்டிப்பாக இது வந்துடுவேன். 160டா டவுன்ரா.
இல்லை,
அவன் கில்லு வருமான்னு தெரியல, டவுட் தான். ரிவைவ் பண்ணிட்டு ஹிட்மேன் கிட்ட 2 ஏடபிள்யூ கொடுத்தா ஒன்றுமே பண்ண முடியாது அவனுங்களால. அவ்வளோதான், கம்பேக் ஆர் what. போடா.
ஓசி போட்டு போலாடுற பத்தியா? ஒரு கில்லு வேணாம்டா, ஒரு கில்லு தான்டா அடிச்சிருக்கேன் யூஎஸ்ஏல.
ஆ இரு, இன்னும் 2 ரவுண்டு இருக்குதுல்ல.
Resources here.
கீழே ஒருத்தன் இருக்கான்டா, குத்துன்னு இருக்கான்டா, கண்டெய்னராண்டா.
டவுன் பாரு.
ஹீல் பண்றான்டா அந்த டவுனை.
ஆ டவுன் இன்னொருத்தன். மேட்ச் எடுக்கலாம்டா. அவ்வளோதான்.
Enemy spotted.
பார்த்துட்டேன் டேமேஜ். ஏய் நாட்டுக்கிறான் அந்த கீழே.
நான் அதுக்குள்ளே அடிச்சிட்டேன்டா. சரி விடு விடு, இந்த ரவுண்டு எடு.
ஏய் சா வச்சிருக்கேன், 5 கிலோ எடுத்து வச்சிருக்கேன். எங்கம்மா போனோம்? தான் அவனை மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு அதை ஒரு 2 நிமிஷம் போறேன்.
Quick EP conversion for everybody.
சரி கீழே வாங்கிட்டு 15.
ஜெயிச்சா பாயிண்ட் இருக்குண்டா. ஜெயிச்சு. ஏ 2 160 160.
ம், பார்த்தோம்.
ஏ எத்தனை 160டா?
ஏய் பின்னாடி இருந்தா அடிச்சான்டா ஒருத்தன்.
Thanks.
போட்டுட்டான்டா. கார்த்தி நீ மட்டும் தான் மேட்ச் முடிச்சு விட்டுரு.
எங்க முடிக்கிறது?
இந்த மேட்ச் ஏஸ் அடிச்சேன்.
இல்லை.
Good job.
இல்ல.
ஐயோ டேய் கஷ்டம்டா டேய்.
இவனடா ஸ்னைப்பர் ஒருத்தன். சரி கார்த்தி, நான் அப்புறம் வரேன்டா.
ஆ சரி ரசம். அடா பாவி தோத்துட்டோம்டா. ப்ரோ ப்ரோ வா ப்ரோ. ஐயோ ஒருத்தன் தானா? போடு. சரியான எஸ்.